ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் அன்போடு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம், அதில் 22வது வசனம். இந்த அதிகாரத்திலே யாக்கோபு தன் வம்ச வழியினரை தன்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவராய் அழைத்து ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாத வார்த்தைகளை கூறுவதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தீர்க்க தரிசனமான ஆசீர்வாதங்களை சொல்லி, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை குறித்தும் சில காரியங்களை சுருக்கமாக சொல்லி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதிலே யோசேப்பினுடைய முறை வரும் பொழுது அவனை யாக்கோபு ஆசீர்வதிக்கும் பொழுது, யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி என்று சொல்லி அவனை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. யோசேப்பு கனிதரும் செடி என்று தேவ ஆவியினால் உணர்த்தப்பட்டு சொல்லுகிறான். அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, திரளாய் கனிகளை கொடுக்கிறவன். நீரூற்றண்டையில் உள்ள செடி கனிதரும் செடி என்றால் இன்னும் திரளாய் கனிகளை கொடுக்கிற ஒரு செடியை குறித்து செடியாக யோசேப்பை அந்த யாக்கோபு பார்க்கிறான் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, யோசேப்பின் மேலே ஒரு தேவ திட்டம் இருந்தது. இந்த யோசேப்பை குறித்து கர்த்தர் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை அவர் வைத்திருந்தார். ஆனால் அது யோசேப்புக்கும் தெரியாது, யாக்கோபுக்கும் தெரியாது, யோசேப்பினுடைய சகோதரர்களுக்கும் தெரியாது, வீட்டார் யாருக்குமே தெரியாது. ஆனால் தேவ திட்டம் அவன் மேல் இருந்தது. அவனை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் வைத்திருந்து அதை அவன் மூலமாய் நிறைவேற்ற வேண்டும் என்று தன் மனதிலே வைத்திருந்தார், சிந்தையிலே வைத்திருந்தார். அது வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஒரு நாளிலே யோசேப்பு சொப்பனங்களை கண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுக்கு சொப்பனங்கள் காண்பிக்க, சொப்பனங்கள் மூலமாய் கர்த்தர் தாம் செய்ய போகிற காரியத்தை யோசேப்புக்கு தெரியப்படுத்தினார். ஆனாலும் அதில் உள்ள முழுமையான அர்த்தங்கள் தெளிவாய் அவனுக்கு புரியவில்லை. ஏதோ சொப்பனம் என்று அவன் நினைத்தானே தவிர அதை குறித்த தெளிவான வெளிப்பாடுகள் கிடையாது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் தாம் செய்ய போகிற காரியத்தை குறித்து ஒரு சாம்பிள் போல அவனுக்கு சில காரியங்களை சிம்பாலிக்காக அவனுக்கு சொல்ல விரும்பி இந்த சொப்பனத்தின் மூலமாய் அவனுக்கு தெரியப்படுத்தினதை நம்ம பார்க்க முடிகிறது. யோசேப்போடு சேர்த்து 12 பிள்ளைகளுக்கும் 12 அரிக்கட்டுகளாய் காணப்பட்டு அவனுடைய சொப்பனத்திலே 11 அரிக்கட்டுகளையும் இவனுடைய யோசேப்பினுடைய அரிக்கட்டு எழுந்து நிற்க 11 அரிக்கட்டுகளும் தாழ விழுந்து வணங்கினதாக அவன் கண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் இவனை வணங்கி நின்றதாக காண்பித்தான். தன்னுடைய குடும்பத்தார் அனைவரும் இவனை வணங்கினதாக இவன் சொப்பனத்திலே கண்டான். இதை அவன் அவர்களுக்கு சொன்ன பொழுது, குடும்பத்திலே சொன்ன பொழுது அவர்கள் எல்லோரும் இவன் மேல் கோபமடைந்தார்கள். சகோதரர்கள் மூர்க்கம் கொண்டு வெறி கொண்டார்கள். இவன் தன்னை உயர்த்துகிறான், தன்னை மேன்மைப்படுத்துகிறான் என்று சொல்லி இவன் மேலே ஆக்ரோஷம் அடைந்தார்கள். ஆனால் இது தேவ திட்டம். யோசேப்பின் மேலே கர்த்தர் வைத்த ஒரு தேவ திட்டமாய் இருந்தது, ஒரு மிகப்பெரிய திட்டம். அந்த குடும்பத்திலே 12 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த 12 பிள்ளையிலே இந்த யோசேப்பை கர்த்தர் தெரிந்து கொண்டு இவன் மூலமாய் தன்னுடைய திட்டத்தை வருங்காலத்திலே என்னென்ன நடக்கும், இனி அடுத்தால என்னென்ன சம்பவிக்க போகிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் அதை அறிந்திருக்கிறார். ஆகையினாலே வருகிற நாட்களிலே சம்பவிக்க போகிற காரியங்கள் என்னென்ன நடக்க போகிறது, அந்த நிலையிலே இந்த குடும்பத்தாரை நாம் எப்படி நடத்த வேண்டும் என்பதை சிந்தையில் வைத்து கர்த்தர் அந்த குடும்பத்திற்காக யாக்கோபினுடைய 12 கோத்திர தலைவர்கள், கோத்திர பிதாக்கள் என்று சொல்லப்படுகிறது. யாக்கோபையும் அவனுடைய பிள்ளைகளாகிய அந்த 12 கோத்திர தலைவர்களையும் கர்த்தர் அவர்களை குறித்து அவர்களை ஒரு மேன்மையான நிலையிலே வைப்பதற்குரிய ஒரு திட்டத்தை, பாதுகாப்பதற்குரிய ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அதற்கு ஆண்டவர் யோசேப்பை பயன்படுத்த சித்தமுள்ளவராக இருந்தார். ஆனால் அதை குறித்து அவர்கள் அறியவில்லை. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, யோசேப்பு கனிதரும் திராட்சை செடி, பலன் கொடுக்கிற திராட்சை செடி, அந்த வீட்டார் அனைவருக்கும் பலன் கொடுக்கிற ஒரு திராட்சை செடி, ஒரு செடியாக இந்த இடத்திலே அவனை குறித்து சொல்லப்படுகிறது. கனி தரும் செடி, நீரூற்றண்டையிலே நடப்பட்ட கனி தரும் செடி, மிகுந்த கனிகளை கொடுக்கிற கனி செடி என்று யோசேப்பு குறித்து சொல்லப்படுகிறது. இவன் மூலமாய் அந்த குடும்பத்தார் பலனடைய போகிறார்கள் என்பதை யாக்கோபு இவன் மூலமாய் இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இந்த குடும்பம் மேன்மையடைய வேண்டும் என்பதை இவ்விதமாய் தேவ ஆவியினாலே இந்த யோசேப்புக்கு ஆசீர்வாதமாய் இவன் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிற ஒரு காரியம், யோசேப்பை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறபடி யோசேப்புக்கு எதிராக எத்தனையோ காரியங்கள் நடந்தது. எல்லாவற்றையும் தாண்டி அவன் அந்த இடத்திலே போய் மிகப்பெரிய ஒரு மேன்மையான அந்தஸ்திலே எகிப்து தேசம் அனைத்திற்கும் அதிகாரியாய் நியமிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய மகிமையிலே அவன் ஒரு ஸ்தானத்திலே வீற்றிருக்கும் பொழுது தன்னுடைய சகோதரர்கள் எல்லோரையும் வரச் சொல்லி அவர்களை இவன் சந்திக்கும் பொழுது அவர்களிடத்திலே இவன் யோசேப்பு பேசுகிற ஒரு காரியம், பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று சொல்லி யோசேப்பு தன்னை குறித்து சொல்வதை பார்க்க முடிகிறது. மொத்த குடும்பத்தையும் இந்த 12 கோத்திர பிதாக்கள் என்று சொல்கிற அந்த 12 கோத்திரத்தினுடைய தலைவர்கள், யாக்கோபினுடைய வம்சம், அந்த அத்தனையும் காக்கும்படியாய் பெரிய ஜீவரட்சணை செய்யும்படியாய் ஒரு பெரிய பாதுகாப்பு, பெரிய ஆசீர்வாதம், அவர்களை வளர்ந்து பெருக பண்ணுவதற்கு, அவர்களை பாதுகாப்பதற்கு ஜீவ ரட்சணை செய்யும்படியாய் என்னை உங்களுக்கு முன்னே தேவன் அனுப்பினார். நீங்கள் என்னை இவ்விதமாய் விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். அவர்களுக்குள்ளே ஒரு கில்ட்டி கான்சியஸ், நம்ம தம்பியை இப்படியெல்லாம் நம்ம படுத்தினமே, இன்னைக்கு அவன் பெரிய ஆளாகி நம்ம அவங்க முன்னால் நிற்கிறோமே என்கிற ஒரு குற்ற மனசாட்சி இருந்தது, பயமும் இருந்தது. நம்ம எதுவும் பண்ணி விடுவானோ என்கிற ஒரு பயம் இருந்தது. அப்புறம் உங்களுக்கு அப்படி நீங்க வருத்தப்பட வேண்டாம், இது நீங்கள் அல்ல, கர்த்தரே செய்தார். கர்த்தருடைய பெரிதான திட்டம் எப்படி இருந்ததினாலே நம் குடும்பத்தை காப்பதற்கு ஜீவரட்சணை செய்வதற்கு என்று சொல்லி என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதனிமித்தம் கர்த்தர் என்னை இவ்விதமான பாதையிலே நடத்தி இன்றைக்கு இவ்வளவு உயர்வான மகிமையான இடத்திலே வைத்திருக்கிறார். நம்முடைய வம்சம் ஒளிந்து போகாமல் இருக்கும்படியாக உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். கர்த்தரே இதை செய்தார். வம்சம் ஒழியாமல் இருக்கும்படி இந்த வம்சத்தை பாதுகாப்பதற்கு கர்த்தர் என்னை பயன்படுத்தினார் என்று யோசேப்பு தன்னுடைய சகோதரரிடத்திலே சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுதுதான் இந்த இவன் யோசேப்பு கண்ட சொப்பனம் நிறைவேறுகிறது. இப்பொழுதுதான் நிறைவேறுகிறது. அவனுடைய குடும்பத்தார் அனைவரும் யோசேப்பை விழுந்து வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இதைத்தான் அன்றைக்கே தேவன் தரிசனமாய் சொப்பனமாய் யோசேப்புக்கு காண்பித்தார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தி இவன் மூலமாய் அந்த குடும்பத்தை ஆதரிப்பதற்கும் ஜீவரட்சணை செய்வதற்கும் ஆண்டவர் திட்டம் வைத்திருந்தது. இது ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பின் திட்டம். இந்த திட்டத்தை பிசாசு அறிந்திருந்தபடியினால் இந்த யோசேப்பை எப்படியாகிலும் அழித்து விட வேண்டும் என்று சொல்லி இவனுக்கு எதிராக பகைகளையும் விரோதங்களையும் அவனுடைய சகோதரருக்குள்ளே பிசாசானவன் விதைத்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரத்திலே 23வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். வில் வீரர்கள் அவனை மனமடிவாக்கி, ஒரு மனுஷன் எழும்ப முடியாதபடி, ஒரு மனுஷன் பிரகாசிக்க முடியாதபடி, மேன்மை அடையாதபடி அவனை பலவிதமான நெருக்கங்கள் கொடுத்து அவனை மனமடிவாக்கும் பொழுது அவனுடைய முன்னேற்றம் தடைபடுகிறது, அவனுடைய வளர்ச்சி தடைபடுகிறது. மனுஷர்கள் பல பேரை நம்ம பார்க்கிறோம். அவருடைய தொழிலிலே அவர்கள் வளர்ந்து வருவார்கள். அவர்கள் குடும்பத்திலே வருகிற சில பிரச்சனைகளின் நிமித்தம் அவர்கள் மனமடிந்து போகும் பொழுது, அல்லது சில வியாபாரங்களிலே நஷ்டங்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் மனமடிவாகி அவர்கள் ஏராளமான, அவர்களுக்குள்ளே ஏராளமான ஞானம், திறமைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவர்கள் மனமடிவடைந்து போகும் பொழுது சோர்ந்து அவர்கள் அந்த எவ்வளவோ உயரத்திலே அவர்கள் பிரகாசிக்க வேண்டிய, முன்னேறி செல்ல வேண்டிய அவர்கள் முன்னேற்றம் தடைபட்டு கீழே இருப்பார்கள். குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும் பொழுது சில வேளைகளில் எப்படி வரும், அவருக்கு எதிராக ஏராளமான எதிரிகள் எழும்பி அவரை மனமடிய பண்ணும் பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் நம்ம பார்க்கிறோம் உலகத்திலே. அதே போல இந்த யோசேப்பை மனமடிய பண்ண வேண்டும் என்பது பிசாசினுடைய ஒரு நோக்கமாயிருந்தது. வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பகைத்தார்கள். நம்ம இயேசு கிறிஸ்துவினுடைய காலங்களிலே நாம் பார்க்கிறோம், நான் உலகத்தான் அல்ல, அதுபோல நீங்களும் உலகத்தார் அல்ல. நீங்கள் உலகத்தார் அல்லாததினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து எனக்கென்று தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இப்படி ஒரு திட்டம் தேவன் சில பாத்திரங்களை ஒரு விசேஷித்த விதமாய் வனைந்து கொள்ள விரும்புகிறார். சில பாத்திரங்களை விசேஷித்த விதமாய் அவர் பயன்படுத்த விரும்புகிறார். அநேகருக்கு, ஒருவருக்கு அல்ல, பல பேருக்கு, பல ஆயிரங்களுக்கு, பல லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்த விரும்புகிறார். சில பேரை அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா குடும்பத்தினருக்கும் சேர்த்து, அவர்களுடைய வம்சாவளி, அவர்கள் குடும்பத்தினர் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் ஒரு பாத்திரத்தை கர்த்தர் தெரிந்தெடுக்கிறார். அந்த பாத்திரத்தின் மேல் அவருடைய தேவ திட்டம் இருக்கிறது. அவர்களை கொண்டு அந்த குடும்பத்திற்குள்ளே அநேக ஆசீர்வாதங்கள் பெருகக்கூடிய நாட்கள் இருக்கிறது. ஆனால் இப்படி அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக பிசாசானவன் அந்த குறிப்பிட்ட பாத்திரத்தை கர்த்தர் யாரை தெரிந்து கொள்கிறாரோ அவரை மனமடிவாக்கி அவருக்கு எதிராய் வில்களை எய்து, வில் என்று சொல்லும் பொழுது வார்த்தைகளினால் அவனை பலவீனப்படுத்தி மனமடிவாக்கும்படியாக வில் வீரர்கள் வில் அம்பை எய்தார்கள் என்றால் வார்த்தைகள் அவனோடு சண்டையிட்டு அவனை மேலும் மேலும் அவனை குற்றப்படுத்தி அவனை கீழே மட்டம் தட்டி அவனுக்கு எதிராய் பகையும் உணர்வுகளும் பகைத்து அவனை காரணம் இல்லாமல் முகாந்திரம் இல்லாமல் பகைத்து அவனை பகைக்கும்படியான ஒரு மனநிலைமையை பிசாசானவன் உண்டாக்குகிறான். ஏனென்று கேட்டால், இவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், இவள் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், இவளை கொண்டு இந்த குடும்பத்தில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரப்போகிறது என்பது பிசாசுக்கு தெரிந்தபடினால் எல்லாரையும் இவனுக்கு எதிராக, இந்த பாத்திரத்துக்கு எதிராக எழுப்பி விடுகிறார். பிரியமானவர்களே, இதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இந்த காரியத்திலே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவேளை உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க கர்த்தர் சித்தமாய் இருப்பார். உங்களுடைய முழு குடும்பத்துக்கும் நீங்களே ஆசீர்வாதத்தின் ஊற்றாக, பாத்திரமாக, கனிதரும் செடியாக ஆண்டவர் உங்களை வைத்திருப்பார். நீங்கள் அதை உணராதபடி, அதை அறியாதபடி இவ்விதமாய் எதிர்ப்புகள் வரும் பொழுது, உங்களுக்கு எதிராக எல்லாரும் எழுப்பி நிற்கும் பொழுது, உங்களை குற்றப்படுத்தும் பொழுது, மனவடிவாக்கும் பொழுது நீங்கள் சோர்ந்து போய் விடாதீர்கள். அதைத்தான் பிசாசு உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறான். நீங்கள் சோர்ந்து போகாமல் உங்களை கர்த்தருக்குள்ளே, தாவீது கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டான் என்று வேதத்திலே பண்ணபடி, எந்த நிலையிலும் கர்த்தருக்குள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய திட்டம் உங்களிலே நிறைவேற வேண்டியது இருக்கிறது. அவர்கள் காரணம் இல்லாமல் உங்களை பகைக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் காரணத்தோடு பகைக்கிறார்கள், பிசாசானவருடைய திட்டத்தின்படி பகைக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் மைண்ட்ல எடுக்காதீங்க. அதனால நீங்கள் மனமடிந்து போகாதீங்க. நீங்கள் உறுதியாய் நில்லுங்கள். அடுத்த வசனத்தை பாருங்கள். ஆனாலும் 24வது வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். ஆதியாகமம் 49:24 ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது, அவன் புயங்கள் யாக்கோபினுடைய வல்லவரின் கரங்களினால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். இஸ்ரவேலின் கன்மலை. இயேசுவை குறித்து கன்மலை என்று வேதம் சொல்லப்படுகிறது, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினார் மோசே. அந்த கன்மலை ஞான கன்மலை, அந்த கன்மலை இயேசுவே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். கன்மலை ஆகிய இயேசு இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் கன்மலையானான். இஸ்ரவேலின் கன்மலை, இஸ்ரவேலின் கன்மலை, இஸ்ரவேலின் பாதுகாப்பு, இஸ்ரவேலுடைய வம்சத்தின் பாதுகாப்பு.
இஸ்ரவேலின் வம்சத்தை ஜீவரட்சணை செய்யும்படியாய் உருவாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு, ஒரு கன்மலை இந்த யோசேப்பு. எப்படி ஆனது என்று பார்க்கிறோம். அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் சரி, எத்தனை பேர் எதிரியாய் வந்தாலும் சரி, இவனுக்கு எதிராய் புறப்பட்டு இவனை பகைத்தாலும் சரி, வில் வீரர்கள் திரளாய் சூழ்ந்து கொண்டாலும் சரி, தாவீதினுடைய காரியங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. எல்லாரும் தாவீதை எதிர்த்தார்கள். கணக்கில்லாத எதிரிகள், தலை மயிரிலும் அதிகமாய் என் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதினுடைய எதிரிகள் எக்கச்சக்கமான எதிரிகள். கர்த்தருடைய யுத்தத்தை நடத்துகிற மனுஷனாகிய தாவீது, அது கர்த்தருடைய யுத்தம் என்று அறிந்தபடியினாலே அவன் தைரியமாய் நின்றான். அவனுடைய வில் தைரியமாய் இருந்தது. கர்த்தருடைய பலத்த கரம் அவனோடு இருந்தது. எல்லா யுத்தத்திலும் ஜெயம் எடுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். 18ஆம் சங்கீதத்திலே பார்க்கிறோம், தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் கர்த்தர் விடுதலையாக்கி விடுவித்து அந்த நெருக்கத்தில் இருந்தெல்லாம் வெளியில வந்த பிறகு அவன் பாடின சங்கீதம் என்று சொல்லி 18வது சங்கீதத்தை பார்க்கிறோம். எல்லா சத்துருக்களும், ஒரு சத்துரு கூட இவனை மேற்கொள்ளவில்லை. அத்தனை சத்துருக்கள் மேலும் இவன் ஜிவன் ஜெயம் எடுத்தான். எத்தனையோ முறை இவனை கொன்றுவிட வேண்டும் என்று, இவனை அழித்து விட வேண்டும் என்று சவுலுக்குள்ளே ஒரு அசுத்த ஆவி அவனை தூண்டினது. கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனுக்குள்ளே இருந்தது. அவன் இந்த தாவீதை அழித்து விட வேண்டும். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பெரிய பாத்திரம் தாவீதின் குமாரன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கப்படும்படியாய் இந்த தாவீதின் வம்ச வழியிலே இயேசு கிறிஸ்து வர வேண்டும். இந்த தாவீதை அழித்து விட்டால் அந்த வம்சம் கட்டாயிரும், அந்த செயின் கட்டாயிரும். எப்படியாகிலும் இவனை கொன்றுவிட வேண்டும் என்பது பிசாசினுடைய திட்டம். அதை சவுலின் மூலமாய் நிறைவேற்றினான். ஆனாலும் கர்த்தர் தாவீதை சவுலினுடைய கைக்கு தப்புவித்தார். அவன் கையிலே தாவீதை ஒருபோதும் ஆண்டவர் ஒப்புக் கொடுக்கவில்லை. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கிட்டாங்க, சூழ்ந்துட்டாங்க, இதுக்கு அப்புறம் தப்பிக்கிறதுக்கு வழி கிடையாது. ஆனால் கர்த்தர் தாவீதை மறைத்தார். சவுலின் கையிலே தாவீதை ஆண்டவர் ஒப்பு கொடுக்கவில்லை. ஒரு மனுஷனை கர்த்தர் ஒப்பு கொடாத பட்சத்தில் எத்தனை பேர் வந்தாலும் அவனை மேற்கொள்ள முடியாது. அவனுக்கு எதிராக எத்தனை பேர் யுத்தம் பண்ணினாலும் ஜெயம் எடுக்க முடியாது. கர்த்தருடைய பலத்த கரம் அவனோடு இருக்குமானால் அவன் தைரியமான ஒரே ஒரு காரியம் மாத்திரம் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். மனம் அடிந்து போகாதிருங்கள், நம்பிக்கை இழந்து போகாதிருங்கள், விசுவாசத்தை விட்டுவிடாதிருங்கள். விசுவாசம் இல்லாமல் ஒரு பிரியமா தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். விசுவாசத்தினாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்.
விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். எல்லாரும் எதிர்க்கிறார்கள், எல்லாரும் உங்களுக்கு எதிராய் வருகிறார்கள், வில் வீரர்கள் உங்களை மனமடிவாக்குகிறார்கள், குடும்பத்தார் எல்லோரும் உங்களை தூஷிக்கிறார்கள். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய வில் உறுதியாய் நிற்கட்டும். ஒரு நாள் வரும், நீங்களே கன்மலை என்று அவர்கள் அறிக்கையிடுவார்கள், நீங்களே இரட்சகர் என்று அவர்கள் அறிக்கையிடுவார்கள். உங்களை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியங்கள் பெரிதாயிருக்கும். உங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் செய்கிற காரியங்கள், உங்கள் மூலமாய் செய்கிற காரியங்கள் மகிமையானதாயிருக்கும். அன்றைக்கு உங்களுடைய தலை உயர்த்தப்படும். அற்பமாய் சாதாரண ஒரு சின்ன பையன் வீட்டில் இருந்த யோசேப்பு மொத்த குடும்பமும் சாஷ்டாகமாய் விழுந்து வணங்கும்படியான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கினார். அந்த சொப்பனம் நிறைவேறினது. அவன் கன்மலையானான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் புயங்கள் யாக்கோபின் வல்லவரின் கரங்களினால் பலத்தன. அவன் உறுதியாய் கர்த்தரை பற்றி கொண்டான். அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களினால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான். கன்மலையானான். அவனை கொண்டு ரட்சித்தார், ஜீவரட்சணை செய்தார். அந்த வம்சம் காக்கப்பட்டது. அதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட பிரத்தியோக விசேஷித்த பாத்திரம்தான் இந்த யோசேப்பு. இந்த யோசேப்பை அழிப்பதற்கு பிசாசு எத்தனையோ விதங்களில் முயற்சி செய்தான். இவனை எப்படியாகிலும் கொன்றுவிட வேண்டும் என்று சகோதரருக்குள்ளே ஒரு பகையை எழுப்பினான். அவர்கள் பிரயாசப்பட்டார்கள், குழியிலே தூக்கி போட்டார்கள். இவன் அழிந்து போக வேண்டும், இவன் நல்லா இருக்கக்கூடாது என்று சொல்லி. ஆனால் நம்ம பார்க்கிறோம் இந்த வசனத்திலே, அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களினால் பலத்தன. அவன் வில் உறுதியாய் நின்றது. எப்படி கற்பனை பண்ண முடியாத நெருக்கங்கள், போராட்டங்கள். செல்லமாய் வளர்ந்த பிள்ளை ஒரு படுகுழியிலே தூக்கி போடுகிறார்கள். எவ்வளவு காயங்கள், எவ்வளவு வேதனைகள், வஸ்திரத்தை பறித்து கொண்டார்கள், எவ்வளவு அழுதிருப்பான். ஆனாலும் கர்த்தரை விட்டு விலகவில்லை. நம்ம பார்க்கிற ஒரு காரியம், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். போத்திபாரின் வீட்டிலே யோசேப்பு அடிமையாய் விற்கப்பட்ட பொழுது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். சிறைச்சாலையிலே போடப்பட்ட பொழுது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஏனென்றால் தேவ தரிசனத்தை பெற்ற தேவ திட்டம் அவன் மேல் இருக்கிறது. தேவனுடைய பாத்திரம், அதனாலே கர்த்தர் அவனை விடவில்லை. இவனை கொண்டுதான் இத்தனை காரியங்களை செய்யணும். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் இஸ்ரவேலின் கன்மலையாய் ஒரு நாளிலே இருக்க வேண்டியவன். அவன் அழிந்து போவதற்காக உருவாக்கப்பட்டவன் அல்ல. அதனால் அவன் அழிக்க முடியாது. இவ்வளவு பேரும் பிரயாசப்பட்டார்கள் எல்லா இடத்திலும். கடைசியாக போத்திபாரும் ஜெயிலே போய் செத்திருக்க வேண்டியதுதான். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். சாக விடல, சாகக்கூடாது. இவனே ஜீவரட்சணை செய்யும்படியாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம். இவனுடைய ஜீவன் எப்படி போகும்?
ஒரு நாள் வந்தது, கர்த்தர் யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். உயர்த்தினார், உயர்த்தினார், உயர்த்தினார். கற்பனைக்கு மிஞ்சின உயர்வு, நினைத்து பார்க்க முடியாத மகிமை. அந்த நாட்களிலே ராஜா பார்வோன் என்கிற ராஜாங்கிறது கடவுளை போல உயர்த்தினா, பார், நான் பேருக்குத்தான் பார்வோன், சகல அதிகாரத்தையும் உன்கிட்ட கொடுக்கிறேன், உனக்கு எதிராக ஒருத்தனும் பேசக்கூடாது, நீதான் அதிகாரி, நீ எடுக்கிறதா முடிவு என்று சொல்லி மொத்த எகிப்து தேசத்திற்கும் இவனை அதிகாரியாய் உயர்த்தின பொழுது மொத்த குடும்பத்தாரும் சாஷ்டாகமாய் விழுந்து இவனை பணிந்து கொண்டார்கள். அவர்களை ஜீவரட்சணை செய்து காப்பாற்றி போஷித்து அந்த வம்சம் பலுகி பெருகி கிட்டத்தட்ட 25-30 லட்சம் பேராக, வெறும் 70 பேராக அந்த எகிப்து தேசத்துக்குள்ளே நுழைந்தவர்கள் பெரும் கூட்டமாய் திரள் ஜனங்களாய் 25 லட்சம் கிட்டத்தட்ட அவ்வளவு பெரிய ஒரு ஜனத்தொகையாக பலுகி பெருகி கடற்கரை மணலத்தனையாய் வானத்து நட்சத்திரங்களைப் போல அவர்களை பெருக பண்ணுவதற்கு அவர்களை பாதுகாத்து ஒரு நாற்று சொல்வார்கள், நாற்று அல்லது மரக்கன்று கொண்டு வந்து நடுகிறது, அதுபோல அவர்களை கொண்டு வந்து நட்டு பாதுகாத்து பராமரித்து அவர்களுக்கு வேண்டிய அடிப்படை காரியங்களை செய்து கொடுத்து அவர்கள் வளருகிற வரையிலும் அவர்களுக்கு பக்கபலமாய் நின்று அவர்களை இவ்வளவாய் பெருக பண்ணி வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவதற்காக யோசேப்பை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆகையினாலே யோசேப்பினுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தது. இஸ்ரவேலின் கன்மலையானான், மேய்ப்பனானான். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, உங்களை ரட்சித்தது வெறுமனே அல்ல. தேவன் உங்களை ரட்சித்ததற்கு ஒரு திட்டம் உண்டு. உங்கள் குடும்பத்தில் நீங்க ஒருவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? யாருமே இயேசுவை ஏற்றுக்கொண்டாத நிலையிலே நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் மேலே ஒரு தேவ திட்டம் இருக்கிறது. நீங்களே உங்கள் குடும்பத்திற்கு கன்மலையாய் ஆண்டவர் உங்களை நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். உங்களுக்கு ரட்சிப்பின் ஊற்றுக்கள் நீங்கள் உங்களிடத்திலிருந்து புறப்படுகிற ஊற்றின் மூலமாக உங்கள் குடும்பத்தார் தாகம் தீர்த்துக் கொள்வார்கள், அவர்கள் போஷிக்கப்படுவார்கள். ஒரு நாளிலே அவர்கள் உங்களிடத்திலே தேடி வரும்படியாக உங்களை உயர்த்தி வைப்பார். நீங்கள் மனமடிந்து போகக்கூடாது. கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவர்கள் பகைத்தாலும் நீங்கள் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். ஒரு நாள் வரும், உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்திற்குள்ளே செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருக்கு இருக்கிறது. நீங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் என்பதை நீங்கள் மறந்து போகாதிருங்கள். இப்படிப்பட்ட பகைகளும் விரோதங்களும் நமக்கு விரோதமாய் வரும் பொழுது காரணமில்லாமல் வருகிறதே என்று நினைக்காதீர்கள். காரணத்தோடு தான் வருகிறது. அப்படி வந்தால் உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று நீங்கள் அறியுங்கள். இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகம் உங்களை பகைக்கிறது.
நான் உலகத்திலிருந்து உங்களை தெரிந்து கொண்டபடியினால் உலகம் உங்களை பகைக்கிறது. நீங்கள் உலகத்தானாய் இருந்தால் உலகம் உங்களை சிநேகிக்கும். அவர்கள் பகைக்கிறார்கள். பகைக்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொன்னார் இயேசு கிறிஸ்து. அதே போல உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. தைரியமாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள். உங்களுடைய வில் உறுதியாய் நிற்கட்டும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். யோசேப்போடு இருந்த கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். குடும்பத்தார் எல்லாரும், சகோதரர்கள் எல்லாரும் விரோதமாய் நிற்கிறார்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். ஒரு நாளிலே அவர்கள் உங்கள் பட்சமாய் வருவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாதாரணமாய் நினைக்க வேண்டாம். ஒரு காரியங்களை நீங்கள் விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். அடுத்தபடியாக நம்ம பார்க்கிற ஒரு காரியம், சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதத்திலே 5வது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். நம்ம முதல்ல பார்த்தபடி தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் விலக்கி காத்த பொழுது அவன் தாவீது பாடின சங்கீதம் தான் இந்த 18வது சங்கீதம். எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்தார், சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். அப்பொழுது பாடின பாடல் தான் இந்த சங்கீதம் 18. இந்த 18வது சங்கீதத்திலே 5வது வசனத்திலே பார்க்கிறோம், பாதாள கட்டுக்கள் என்னை சூழ கண்ணிகள் என் மேல் விழுந்தது. இப்ப தாவீதினுடைய அவனுடைய அனுபவத்தை அவன் சொல்லுகிறான். பாதாள கட்டுக்கள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது, மரண கண்ணி என் மேல் விழுந்தது. அப்ப நான் செத்து போயிருக்கணும், தாவீது இறந்து போயிருக்கணும், மரித்து போயிருக்கணும். ஆனால் மரித்து போகவில்லை. கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். தாவீது இருதயத்திற்கு ஏற்றவனாய் கர்த்தர் தெரிந்து கொண்டு தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்து என்று அழைக்கப்படுவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்திலே அந்த தாவீதின் வம்ச வழியிலே பிறக்கும்படியான ஒரு பெரிய தேவ திட்டம் தாவீதின் மேலே இருந்தது. குருடர்கள் கூப்பிட்டார்கள் இயேசுவை நோக்கி சுகம் பெறும்படியாய், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு அற்புதம் செய்தார். அப்படி ஒரு தேவ திட்டம் தாவீதுக்கு இருந்ததினாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது. மெஸ்ஸியா என்கிற ஒருவர் பிறப்பார், அவர் தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுவார். அப்ப இந்த தாவீது மரிக்கக்கூடாது, தாவீதினுடைய வம்சம் தழைக்க வேண்டும். தாவீதை காத்து கொண்டார், கர்த்தர் பாதுகாத்தார். கர்த்தருடைய பலத்த கரம் அவனோடு இருந்தது. எந்த மரண கண்ணி வந்தாலும் அவர் ஒப்பு கொடுக்கல. ஆகையினாலே பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். உங்களை குறித்த தேவ நோக்கம், தேவ திட்டம் ஒரு நாளிலே நிறைவேறும். நீங்கள் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், பொறுமையாய் காத்திருங்கள். எதிராய் வந்தவர்கள் எல்லாரும் விலகி போவார்கள். தாவீதை மீட்டு ரட்சித்த தேவன் எல்லா சத்துருக்களுக்கும் உங்களை விலக்கி காத்துக் கொள்வார். உங்களுக்கு எதிராய் உங்கள் ஜீவனை அழிக்க வேண்டும் என்று வந்தவர்களை உங்களை விட்டு தூர தள்ளி போடுவார். அவர்கள் ஜீவனை இழந்து போவார்கள், உங்களை ஜீவனோடு காத்துக் கொள்வார். கர்த்தருடைய திட்டம் உங்களிலே நிறைவேறும். நீங்கள் கவனமாய் கருத்தாய் தேவ சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணி வாஞ்சையோடு உங்களுடைய வில் உறுதியாயிருக்க வேண்டும். கர்த்தருக்குள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். எல்லாம் ஒரு நாளிலே விலகி போகும். பெரிய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உடைய ஆணி பாய்ந்த கரம் அவர்களுக்கு நேராய் நீட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். மனமடிவோடு இருக்கிற ஆண்டவரே, மனம் சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் கரம் பிடித்து தூக்கி எடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, அவர்கள் சோர்ந்து போகக்கூடாது. அவர்கள் மேலே இருக்கிற உம்முடைய திட்டம் நிறைவேறணும். தேவ சித்தம் அவருடைய வாழ்க்கையிலே நிறைவேறணும். அவர்களை கரம் பிடித்து தூக்கி எடுப்பீராக. ஸ்தோத்திரம். புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பும்படியாய் கர்த்தர் கிருபை செய். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.